வருகின்ற ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம், வருகின்ற மே ஏழாம் தேதி அன்னைக்கு நம்ம சென்னையில் பதினஞ்சு விதமான வேகன்சிக்கு டைரக்ட் இன்டர்வியூ நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டுக்கான வேகன்சி தான். மொத்தம் பதினஞ்சு விதமான job வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான சேலரியும் கொடுத்த வேகன்சி இருக்குது. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும், ஸோ நமக்கு என்னென்ன அலவன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவுக்கு எண்டில் கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு உங்கள் இன்டர்வியூ வந்து தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ அருமையான வேகன்சி, நல்ல ஒரு சேலரியும் கூட. First vacancy instrument engineer. Instrument இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கேடி சம்பளம் ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கேடி சம்பளங்கிறது மேக்ஸிமம் சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை விட டவுனாக கூட இருக்கலாம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, உங்களுடைய ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் சேலரி சொல்லியிருக்காங்க ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது dinar salary. So second vacancy mechanic charge hand. So mechanic charge ஹேண்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேட்டிங் எக்யூப்மெண்ட்டுக்கு, ஸோ ரொட்டேட்டிங் எக்யூப்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அறுநூத்தி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். மூணாவது vacancy S R instrument technician. S R instrument டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எழுபது கேடி சம்பளம் ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். நாலாவது வேகன்சி வெல்டர். வெல்டரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பது தினர் சம்பளம் plus food plus over time கிடைக்கும். அஞ்சாவது vacancy draftsman AutoCAD civil. Draftsman AutoCAD சிவிலை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பது dinar salary plus over time plus வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும். அடுத்த vacancy condition monitoring technician. Condition monitoring டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபது கேடி சேலரி ப்ளஸ் உங்களுக்கு ஃபுட்டு ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். அடுத்த வேகன்சி இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியன். இன்ஸ்ட்ருமெண்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபது dinar salary plus food plus உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். Diesel and petrol mechanic. Diesel and petrol மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபது கேடி சம்பளம் plus food plus over time கிடைக்கும். அடுத்த வேகன்சி மெக்கானிக். மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் மிஷினுக்குள்ள மெக்கானிக். ஸோ ரொட்டேட்டிங் மிஷினுக்குள்ள மெக்கானிக்கு சேம் அதே சேலரி தான், இரநூத்தி எழுபது கேடி சம்பளம் ப்ளஸ் ஃபுட்டு ப்ளஸ் உங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபிட்டர். இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் இரநூறு K D salary plus over time plus வந்து ஃபுட்டு கிடைக்கும். அடுத்த வேகன்சி ஆட்டோ எலக்ட்ரீஷியன். ஆட்டோ எலக்ட்ரீஷியனுக்கு இரநூத்தி பத்து K D salary plus food plus over time கிடைக்கும். அடுத்த வேகன்சி எலக்ட்ரிக்கல் ஃபிட்டர். எலக்ட்ரிக்கல் ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூறு கேடி சம்பளம் plus over time plus food கிடைக்கும். அதுக்கு அடுத்த வேகன்சி ஸ்ப்ரே பெயிண்டர். ஸ்ப்ரே பெயிண்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பது K D salary plus over time plus food கிடைக்கும். Last vacancy industrial labour. லேபரை பொறுத்த வரைக்கும் நூறு K D salary plus food plus over time கிடைக்கும். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த job வேகன்சி எல்லாத்துக்குமே கேஸ் அண்ட் ஆயில் ஃபீல்டில் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு job வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான சேலரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த job உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கான job வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. நன்றி, பாய்.